என்னுடைய வலிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அருள் அதிகமான விவசாயிகள் தான் உண்டு நிலத்தை நம்பி வாழ்கிறவர்கள் எனவே அவர்களுக்கு தேவை நிலத்துக்கு தண்ணீர் அந்த தண்ணீரை தேக்கி வைத்து பஞ்ச காலத்திலும் விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைக்கிற வகையில் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறோம் அந்த திட்டம்தான் இங்கே நீரை சேர்த்து வைக்கக்கூடிய திட்டத்துக்கு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு மேல் நாங்கள் ஒதுக்கி செலவு செய்திருக்கிறோம் இந்த செக் டேம் எப்படி இருக்கும் என்றால் சாதாரணமாக ஒரு ரெண்டடி ஆழம் கணக்காக எழுத்து போடுவதல்ல சுமார் எட்டு அடிக்கு ஆற்றிலே பள்ளம் வெட்டி தண்ணீர் வந்தாலும் அதை இறைத்து விட்டு அந்த எட்டடி ஆழத்திலே இருந்து சுவன் எழுப்பி எந்த காலத்திலும் எப்பேற்பட்ட வெள்ளமும் அடித்து கொண்டு போக முடியாத அளவுக்கு மேலே அதனுடைய கட்டிடத்தை எழுப்பி தண்ணீரை தேக்கி வைப்பது இப்பொழுது பார்த்தால் உங்களுக்கு சாதாரணமாக தெரியும் ஒரு வெள்ளம் வந்தால் தண்ணீரை தேக்கும் சுமார் ஒரு அரை முக்கால் மைல் தூரத்துக்கு தண்ணீர் அப்படியே தேக்கி இருக்கும் ஆக தண்ணீர் தேங்க தேங்க நிலங்களுக்கு தானாகவே தண்ணீர் அதிகமாகிவிடும் ஆகைய இந்த திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று பல ஊர்களிலே இந்த திட்டத்தை நான் அப்புறம் செய்து வருகிறேன் அதிலே முக்கியமாக மிக விவசாயிகள் நிரம்பி இருக்கிற இந்த நூலில் அவற்றுக்கான திட்டங்களை இன்றைக்கு முடித்து திறந்து வைக்கப்படும் இந்த திட்டத்தை பொறுத்த வகையில் மட்டும் அல்ல இந்த ஊரை பற்றி எனக்கு நீண்ட நெடுங்காலமாக தெரியும் நான் மாணவனாக இருக்கிற காலத்தில் அவர்கள் இந்த ஊருக்கு வந்து கொடியேற்றினார்கள் அன்றைக்கு தன்னந்தனியாக நின்று இயக்கத்தை வளர்த்தவர் நண்பர் கல்யாணராவன் அவர்கள் அதற்கு பிறகு இந்த ஊரை தொடர்ந்து நான் நிறைவேற்ற இது மட்டும் அல்லாமல் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாடு திட்டத்தில் உடையார் தேர்வு முதல் சுடுகாடு வரையில் ச சாலை அமைக்க ஐம்பது லட்சம் ரூபாய் செய்திருக்கிறோம் அதாவது இந்த இது எவருடைய கஷ்டம் எனக்கு தெரியும் அதை அதிகமான இல்லாமல் இடம் கொடுக்க முடியாமல் சேர்ந்தால் அது சுடுகாட்டுக்கு போகிற வழி அந்த கஷ்டங்களை எல்லாம் வேண்டி பெய்து அந்த சாலையை அமைத்துக் கொடுத்தேன் என்னுடைய நிதியிலிருந்து பேருந்து நிழல் கூட ஒன்று பத்து லட்சம் கட்டி இருக்கிறேன் ஒரு ஊருக்கு ஒன்று தான் கட்டுவோம் ஆனால் உங்களூர் நண்பர்கள் கேட்ட காரணத்தால் இன்னொரு பதினோரு லட்சம் கொடுத்து இன்னொரு நிழல் கூட கட்டினோம் ஒன்றிய பொருள் திட்டத்திலிருந்து அரசமர தேர்தல் சிவந்து சாலைக்கு ஐம்பது லட்சம் உடையா தேர்தல் திருமண சாலைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் காமராஜர் தேர்வுக்கு சிமெண்ட் காலை ஒன்பது லட்சம் உடையார் தெரு சிமெண்டு கால்வாய் பத்து லட்சம் அரும்பரு நாமக்காரம் ஒரு விஜய் கோயிலுக்கு சிமெண்டு காலைக்கு ஒன்பது லட்சம் உடையார் தெருவில் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபது ஆயிரம் அதே போன்று அண்ணா மருமலை திட்டத்தில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் நெற்களஞ்சியம் அஞ்சியம் கோபதி அம்மன் கோயில் சிவடு காலை திருவிக்கா நகர் திருவுசாலை இவையெல்லாம் போட்டிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சிரேயர் கோவில் திரு கால்வாய் கொடையாடு அதுக்கப்புறம் அரும்படி பைப் லைன் இவ்வளவும் இந்த எண் நான்கு காலத்தில் செய்யப்பட்டிருக்கிறது இத்தனை கோடி ரூபாய் உங்கள் கிராமத்தில் சதவீதம் இதோடு மட்டுமல்ல நம்முடைய தொகுதிக்கு கிட்டத்தட்ட அம்முண்டி வரை எல்லாரும் இந்த பாலாசோரம் விவசாயம்தான் ஆகையால் இந்த விவசாயத்துக்கு தண்ணீர் கொடுத்து வருவது என்னுடைய முதல் கடுமை காரணம் நான் ஒரு விவசாயி தான் ஏர் உழுதியிருக்கிறேன் பெரும் பிடித்திருக்கிறேன் நாற்று விட்டிருக்கிறேன் அறுவடை செய்திருக்கிறோம் களத்தில் நெல் தாவணி அடித்திருக்கிறோம் ஆக தோட்டக்கலையில் கத்திரிக்காய் அறுத்துருக்கிறோம் கொண்டு வந்து வீட்டில் கொட்டி பழுத்துக்கு வந்து சின்னதெல்லாம் உள்ளே தள்ளி மேலே நல்ல நல்லா காய பொறுக்கி வச்சு மாதிரி தண்ணியை ஊற்றி அது மாதிரி நீர் துணி போட்டு கேள்விக்கு ஊற்றுக்கு இந்த தலை மேலே மூணு மயிற்சி விட்டுருக்கேன் எனக்கு தெரியாத விவசாயி கிடையாது அதனால் தான் நான் முன்பு மந்திரியாக இருக்கிற பொழுது இந்த விவசாயிகளுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம் பில்லு வரும் கட்டிருக்கு அந்த பில்லு தேவையில்லை எத்தனை ஆசோர் போட்டாலும் காலாக கட்ட தேவையில்லை அதுக்கு ஃப்ரீ ஆர்டர் போட்டவன் கலைஞர் காலத்தில் இந்த தொழை முழுதான் என்று நினைத்துக் கொண்டிருக்கேன் ஆகியனாலே தான் இன்றைக்கு பங்ஷனுக்கு போகிற கரண்ட்டு கூட்டுக்கு போட்டு வயலுக்கு போட்டு எல்லாத்துக்கும் போது இருந்தாலும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கணும் இப்பொழுது இந்த வருஷம் என்ன செய்திருக்கின்றால் இந்த தண்ணி எப்போவும் சரியாக வரணும் பல இடங்களில் தூர்ந்து போயிருக்கு இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா காவலூர் ஏரி நிரம்பினால் அது கோடி போகும் அந்த கோழி போற தண்ணி தான் இந்த பாண்டிய மனுக்கு வரணும் ஆகியனால அந்த மனு ஏ கதிர்களை விட்டு தண்ணி கீழே குதிச்சா அதை ஒரு தனியாக வச்சிருந்தாங்க அது நம்முடைய நிலம் அல்ல எனவே அங்கே என் கையை வைக்க விட மாட்டேன்றான் தண்ணி வீணா போயிடும் அதுக்கு மேலே வர தண்ணி தான் நாம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் எடுக்கணும் எனவே நான் இந்த முறை இந்த குறையை போக்கி என்னுடைய காலத்திலேயே நிரந்தரமாக பாண்டிய முடவே சீர்கி வேண்டும் வந்து இருபத்தஞ்சு கோருவாய் பொதித்து விட்டு வந்துருக்கேன் கண்டர் இப்போது இருபத்தஞ்சி கோள் ரூபாய் நான் ஒரு வாரத்தில் வந்து கொள்ளணும் ஆகியனால் நான் ஒரு வாரத்துல வந்த பிறகு அதுக்கு ஒரு கண்டர் விடுவேன் ஆக ஏறி வாய் கால்வாய் ஏறி அந்த தனிப்பட்ட ஆளுக்கிட்டேயும் கொஞ்சம் நேரத்தை வாங்கி அங்கேருந்து கால்வாய் வெட்டி வழி கால்வாய் எங்கெங்க மனநால் தூக்கு போகுதோ

இப்படி கட்ட வேண்டியது இருக்கிறது அதுதான் தண்ணீரை காப்பாக்கும் என்பது எனக்கு தெரியும் எனவே அதே மட்டும்தான் நான் இந்த தொகுதியை செய்து தந்தேன் தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே பெண்களுக்கு இரவரசி கொடுக்காச்சு அதுக்கப்புறம் வேறு வேறு ஒரு தாய்மாரர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அதே மாதிரி இப்போ பிள்ளைகள் போய் படித்தால் அவருக்கு ஆயிரம் அதே போல் பெண்ணு படித்தால் அதுக்கு ஆயிரம் மூவாயிரம் வீடு பிள்ளைகள் படித்தால் நீங்கள் வாங்கலாம் அந்த பணத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் இன்னும் பல திட்டங்கள் இருக்கிறது விரைவில் என்று கூறி இந்த வந்த நேரத்தில் உங்கள் மனம் பதிவிறத்தக்கள் தன்னை வரவேற்ற அனைத்தும் தாய்மார்களுக்கும் பெய்வர்களுக்கும் மற்றவர்களும்